வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், இது போல் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உயருன்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்திருக்கு. இந்த வரலாறு காணாத அளவுக்கு உயர்வுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை ரெண்டாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி நான்கு டாலராக உயர்ந்து காணப்படுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்னைக்கு அதிரடியாக உயர்ந்திருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அதை பத்தியும் இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இதை பத்திலாம் நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சாவது நூத்தி முப்பது ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தைந்தாவும், எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபதாம் ஆயிரத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூத்தி அறுபதா இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி ஐம்பதா இருந்தது ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி நான்காயிரத்து நானூத்தி ஐம்பதா காணப்படுது. நூறு கிராம் ஏழு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு இருந்தது பதிமூணாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூறா இருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்ப அறுபதாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி அஞ்சா இருந்தது நூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி நாற்பதா இருந்தது தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூறா காணப்படுது. பத்து கிராம் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐம்பதா இருந்தது ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பதா காணப்படுது. இதே வேலை நூறு கிராமோட விலைன்னு பாக்குறப்போ ஆறு லட்சத்து எழுபதாயிரத்தி ஐநூறா இருந்தது நம்மளுக்கு ஒரே நாள்ல பன்னெண்டாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து ஆறு லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமா இருக்கதா வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இது வந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுல இருந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இந்த வேலையில கூட நீங்க தங்கத்தோட விலையை கம்மியாக வாங்கினா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐயாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்னா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறா இருந்தது எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டா இருக்கு. பத்து கிராம் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா இருந்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தா காணப்படுது. நூறு கிராம் அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறா இருந்தது நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாற்பத்தைந்தாயிரத்துல இருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென நமக்கு ரெண்டாயிரத்து ஐநூத்தி அறுபத்தி நான்கு டாலராக உயர்ந்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதிரடியான உயர்வை சந்தித்துள்ளது. அதே போல் இதுவே மேலும் தங்கம் வெள்ளியின் விலை சரிவுக்கான காரணமாகவும் உள்ளது. ஏனென்றால் தங்கத்தின் விலை உலக சந்தையில் ஓரளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர்.